என்னப்பா ஆச்சு இந்த மனுஷனுக்கு? செல்போன் மூலம் செல்ஃபி எடுக்கலாம்னு வந்தா செல்போனை தூக்கி எறிகிறாரு. இன்னைக்கு சால்வு போடலாம்னு வந்தா சால்வையை தூக்கி போடுறாரு அப்படின்னு tamilnadu பூரா இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அது வேற யாரும் இல்ல, நம்ம சூர்யா கார்த்தியோட அப்பா சிவகுமார் தான். இன்னைக்கு காரைக்குடியில முன்னாள் எம்எல்ஏ பல கருப்பையா பாத்தீங்கன்னா தனது நூல் வெளியீட்டு விழால சிவகுமாரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டிருந்தாரு. அந்த விழால கலந்துகிட்ட சிவகுமார் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா பேசியிருந்தாரு. பல கருப்பையா பத்தி ரொம்ப புகழ்ந்திருந்தாரு. தன்னோட இரண்டு வயது குறைவா இருந்தாலும் நீங்க பல சாதனைகளை படைச்சிருக்கீங்கன்னு சொல்லி அவரோட கால்ல எல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. பிறகு நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வரும்போது அவரோட ரசிகரா அல்லது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான்னு யாருன்னு தெரியல, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சால்வை போட்டாரு. உடனே கடுப்பான அவர் அந்த சால்வையை வாங்கி தூக்கி எறிஞ்சிட்டாரு. இதனால உண்மையாவே அந்த முதியவர் பாத்தீங்கன்னா அவர் முகமே மாறிடுச்சு. ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாரு. இவரோட இந்த செயல் பாத்தீங்கன்னா உண்மையாவே அந்த இடத்துல கொஞ்சம் வருத்தம் அடைகிற செய்யதான் இருந்துச்சு. அவருக்கு சால்வை பிடிக்கலன்னா ஒண்ணு ஒதுங்கி இருக்கலாம், இல்ல அந்த இடத்த விட்டு நகர்ந்திருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யாமல் ஒருபடி மேலே ஏறி சால்வையை தூக்கி எறிஞ்சிட்டாரு. இந்த செயல் பாத்தீங்கன்னா தற்போது மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகிட்டு இருக்கு. எல்லா ரசிகர்களும் தங்களோட கண்டனத்தை வந்து தெரிவிச்சுக்கிட்டு வர்றாங்க. கட்டாயம் இது போன்று இல்லாமல் பெரியவராக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் கொஞ்சம் மதிப்பா நடந்துக்கங்கய்யா.